700 வருஷம் பழமையான கோவில் அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணதேவராயர் வந்து இந்த கோவிலை வந்து கட்டினதா சொல்றாங்க. இந்த ஒவ்வொரு தூணையும் பாருங்க, எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கேப் இருக்கு, இடையில வந்து பாத்தீங்கன்னா விரிசல் விழுந்திருக்கு. எதுவுமே பாத்தீங்கன்னா ஒரே தூண் கிடையாது. நான் இப்ப கர்நாடகாவில் உள்ள ஹம்பியில இருக்கேன். ஹம்பி வந்து பாத்தீங்கன்னா பழைய கோவில்களுக்கு பேர் போனது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து முக்கியமான 7 கோவில்கள் இருக்கு. நீங்க வந்து தேர் சக்கர நிலத்துல பாத்திருப்பீங்களா 20 ரூபா நோட்ல, அந்த கோவில் கூட இங்க தான் இருக்கு. ஸோ நான் வந்து இந்த 7 கோவில்ல முக்கியமான கோவில்களை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒன் பை ஒன்னா. ஃபர்ஸ்ட் நான் வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கணேஷ் கோவிலுக்கு வந்திருக்கேன். இங்க பாருங்க பின்னாடி இருக்குல்ல, இதோட ஹிஸ்டரி போர்டை நான் வந்து உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்க ஹம்பியில உள்ள முக்கியமான பழைய கோவில்கள், அதாவது கிட்டத்தட்ட 7th செஞ்சுரியில கட்டின கோவில் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். இந்த கணேஷ் கோவிலோட அதாவது பேர் என்ன போட்டிருக்காங்கன்னா கடலேகலு கணேஷ் டெம்பிள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது கட்டினது எப்ப தெரியுமா? அந்த கோவில் இருக்குல்ல, இது கட்டினது வந்து 16th செஞ்சுரியில கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா 16th century அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த கணேஷ் இந்த இதோட ஹைட் வந்து பாத்தீங்கன்னா 4.5 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சிலை வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, Kadekal Ganesh is located on the north eastern edge அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து வெளிப்புற அமைப்பை வந்து உங்கள்ட்ட காமிச்சிடுறேன். நீங்க இந்த கோவிலுக்குள்ள உள்ள நுழையும் போது என்ட்ரன்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொண்ட தோற்றமுள்ள ஒரு இது வந்து ஒன்று கட்டியிருக்காங்க பாறையிலேயே. பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கு. இந்த உள்ள பாறைகளையும் அதுல உள்ள சிற்பங்களையும் பாருங்களேன். ஃபுல்லா இங்க வந்து பாறைகள்லாம் இருக்குல்ல, அந்த பாறைகளை உடைச்சுதான் வந்து இது வந்து கட்டமைச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை வந்து விஜயநகர ஆட்சிக்கு கீழ இருந்து அந்த அவங்க கட்டினது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஹம்பியில உள்ள மொத்த கோவில்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விஜயநகர பேரரசுல தான் வந்து இவங்க கட்டினதா சொல்றாங்க. ஹம்பியோட ஜெனரல் ஹிஸ்டரியில வந்து இதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க இப்போ வந்து நம்ம 16ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட விநாயகர் சிலை, விநாயகர் கோவிலை வந்து பார்க்கலாம். இந்த பாறைகள்லாம் பாருங்களேன், பாருங்க பில்லர்களை பாருங்களேன், எவ்வளவு வந்து உயரமான பில்லர்களா அப்படியே செதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேல எல்லா சைடும் வந்து பாத்தீங்கன்னா சைட்ல வந்து அங்க பாருங்க பாறைகள்லாம் இருக்கு பாருங்க. ஃபுல்லா வந்து மலைப்பகுதி இது. ஒவ்வொரு தூணும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பிரம்மாண்டமா ரொம்ப அகலமாவே இருக்குன்னு சொல்லலாம். மேலையும் பாத்துங்க அந்த மாதிரி எவ்வளவு உயரத்துல கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதுல வந்து ஹைலைட்டான விஷயம் என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா தூண்கள் வந்து ரொம்ப உயரமா இருக்கு. மற்ற கோவில்கள்ல நான் பார்த்ததை விட இது வந்து பாத்தீங்கன்னா தூண்கள் வந்து ரொம்ப உயரமான தூண்களா வச்சு அமைச்சு இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. இது மாதிரி நிறைய கோவில்கள் இருக்குங்க. இந்த விஜயநகர பேரரசு ஆட்சியின் கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹம்பியில நிறைய கோவில்கள் வந்து இவங்க வந்து கட்டியிருக்காங்க. வெயில் டைம்ல வந்தீங்கன்னு வச்சுங்களேன், செப்பலை வந்து அங்கே கழட்டி போட்டு வந்துடுற மாதிரி இருக்கும். அப்போ இதுல நீங்க நடக்கும்போது உங்களுக்கு வந்து தாங்கிக்க முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூடா இருக்கும். அந்த அளவுக்கு தான் இப்போ இருக்கு. இந்த பாறை வந்து மேல உள்ள வெயில இழுத்துக்கிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா சரியான வெப்பமா இருக்கு. கோவிலோட மேப்பை வந்து இங்க போட்டிருக்காங்க பாருங்க. இதான் வந்து விருபாக்ஷா டெம்பிள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அங்க இருக்குங்க, அங்க இருக்கு பாருங்க, அந்த ஒரு கோவில் தெரியுது இல்ல, கோபுரம் மாதிரி, அதுதான் வந்து விருபாக்ஷா டெம்பிள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, கோபுரம் மாதிரி. அதுக்கு கீழே உள்ள அப்படியே இதுல உள்ள மேப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா வந்து புரியுற மாதிரி இருக்கும். இப்ப நான் நின்றுட்டு இருக்கேன்ல, கடலேகலு கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருக்கு பாருங்க, இந்த கோவில்கிட்ட தான் இப்ப நான் நின்றுட்டு இருக்கேன். அதாவது இங்க இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன் அந்த கோவிலுக்கு முன்னாடி. ஸோ நம்ம இதுக்கு எனக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடால வந்து இத்தனை கோவில்கள் இருக்கு. இந்த மாதிரியா நம்ம சுற்றி பார்க்கறதுக்கான விஷயங்கள் இருக்கு. ரிஷிமுக் ஹில்லு, அஞ்சனன்ரி ஹில்லு, அதுக்கப்புறம் வந்து விருபாக்ஷா டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு இருக்கு. அதே மாதிரி இந்த சைடு போனோம்னு வச்சுக்கலாம், இங்கிட்டும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான நிறைய கோவில்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த சைடு ஃபுல்லா வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு போகலாம். இந்த கோவிலை வந்து நான் சைடுல இருந்து ஒரு நிமிஷம் காமிக்கிறேன், எவ்வளவு பிரம்மாண்டமா எவ்வளவு தூண்களை வச்சு இதை கட்டியிருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி இந்த தரை மட்டத்திலேருந்து இதோட பேஸ்மெண்ட்டை இவ்வளவு தூரத்துல இருக்கு. ரொம்ப உயரமான தரை மட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட என்னோட உயர அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதோட பேஸ்மெண்ட்டை வந்து இவங்க வந்து போட்டிருக்காங்க. அப்பயே பாத்தீங்கன்னா ஃபுல்லா எல்லாமே வந்து பாறைக்கல்கள் தான். கிட்டத்தட்ட என்னோட உயரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பேஸ்மெண்ட் இருக்கு. இதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா கோவில் அங்க இருக்கு உள்ள. இப்ப நான் வந்து அந்த கோவிலுக்கு உள்ளதான் நிக்கிறேன். சிலையை வரும் பாருங்க. கோவில் உள்ள வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் கருவறையில தான் நிக்கிறேன். இங்க பாருங்க எவ்வளவு பெரிய சிலைன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 4.5 உயரம் கொண்ட இந்த சிலை தான். ஃபுல்லா ஒரே கல்லுல சிதைக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கு. எவ்வளவு பெரிய இதா இருக்கு பாருங்க. எவ்வளவு விட்த்துல பாருங்க, அதே மாதிரி உயரத்துல பாருங்க. கிட்டத்தட்ட வந்து 4.5 மீட்டர் வந்து உயரமான விநாயகர் சிலை. நான் பார்த்த முதல் உயரமான சிலை இதுதான். அதாவது கோவிலுக்குள்ள வெளியில வந்து இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த மாதிரி பெரிய சிலைகள்லாம் வச்சிருப்பாங்க, அது வேற. ஆனா வந்து பாறையிலேயே இந்த மாதிரி பெரிய சிலை வந்து இருந்து கோவிலுக்குள்ள இருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன். பாருங்க, பாத்தீங்கன்னா இப்ப வந்து உள்ளேயே போயிட்டு வந்தாச்சு, யாரும் எதுவும் சொல்லல. இது வந்து அந்த கட்லேகுழு கணேஷ் டெம்பிளுக்கும் பின்புற அமைப்பு நீங்க இப்ப பாக்குறது. இந்த மலையை வந்து ஹேமகுட்டா ஹில் அப்படிங்கிறாங்க, ஹேமகுட்டா மலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மலைக்கும் பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா அங்க ஒரு கோவில் இருக்கு. அது மாதிரி பாத்தீங்கன்னா அங்க ஒரு கோவில் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு கோவில் இருக்கு. ஹேமகுட்டா ஹில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்க. அந்த இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயா டெம்பிள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆஞ்சநேயா டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டட் வந்து 1938 வந்து இந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து பாதுகாக்கப்பட்ட மலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்க ஏதாவது சேதப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபா வந்து பாத்தீங்கன்னா ஃபைன் போடுவாங்களாம். அது மட்டும் இல்லாம ஜெயில் வேற. ஸோ நம்ம இங்க உள்ள மேப்பை காட்டுற பாருங்க. இங்க பாருங்க, நம்ம வந்து எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து you are here அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இங்க. ஸோ இந்த மலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மலையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாய்வான ஒரு பகுதியா இருக்கு, ஸ்லோப்பா இருக்கு. இந்த ஸ்லோப்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மணி மண்டபம் மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்க. அங்க பாருங்க, அங்க ஒரு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி அங்க ஒண்ணு கட்டியிருக்காங்க, மேல அங்க மாதிரி நிறைய கட்டியிருக்காங்க பாருங்க மண்டபம். எப்படிதான் இந்த மாதிரி ஒரு சாய்வான இதுல கட்டினாங்கன்னு தெரியல.
அது மாதிரி அங்க கோவில் ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்க. ஒருவேளை வந்து சமமா இருந்து இதை வந்து உடச்சி எடுத்தாங்கன்னா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து இந்த மாதிரி கல் வெட்டின மாதிரியும் இருக்கு. ஸோ நம்ம எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரியல. ஒருவேளை சாய்வா இருந்து அதுல கோவில் கட்டினாங்களா, இல்ல சமதளமா இருந்து அதுல வந்து உடச்சி எடுத்தாங்களான்னு தெரியல. இங்க பாருங்க, இங்க ஒரு இந்த மாதிரி கட்டியிருக்காங்களா, அதே மாதிரி எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. அங்க அங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் ஒன்று இருக்கு. அங்கேருந்து பார்த்தேன்னு சொன்னல, அது இங்கே தான் இருக்கு. பாருங்க, கோவிலோட அந்த மேல உள்ள டிசைன் வந்து ரொம்ப அழகாவே பண்ணியிருக்காங்க. அந்த மெயின் கோவில் அங்க இருக்கு பாருங்க. இங்க வந்து கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட கோவில்கள் இருக்கான். அதுலயும் ரொம்ப பழமையான கோவில், முக்கியமான கோவில் இந்த 6 கோவிலை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்கிட்டு இருக்கு, அதையும் போய் காட்டுறேன். இப்ப பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா சும்மா ட்ரையல் தான். இதை விட வந்து ரொம்ப பழமையான கோவில்லாம் அங்கிட்டு இருக்கு. நான் வந்து ஃபர்ஸ்ட் இதை காட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் இங்கே வந்தேன். இங்க பாருங்க, இதுல ஒரு மலையில கீழே ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இதுல மேல வந்து ஒரு தூண் மட்டும்தான் இருக்கு. இங்க பாருங்க, ஒரு அண்டர் கிரவுண்ட் மட்டும் போட்டிருக்காங்க பாருங்க. இதுல இருந்தா தண்ணி வடியுது. செம்மையா இருக்குங்க. இங்க வந்து அந்த ஒரு கோவில், அங்க ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னல, 7th செஞ்சுரியில கட்டினது விஜயவிதா கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பாத்தீங்கன்னா யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்ட கோவில். ஸோ இந்த வியூல இருந்து நான் உங்களுக்கு காட்டினா இன்னும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா மேலே ஏறி வந்திருக்கேன். இப்போ அவங்க வந்து உங்களுக்கு சுத்திலும் காட்டுறேன் பாருங்க. இப்போ கோவில் வந்து எவ்வளவு பெருசா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கோவிலையும் நீங்க சேர்த்தும் பார்க்கலாம். அங்க பாருங்களேன், இது வந்து அந்த காலத்துல எப்படிதான் அந்த கட்டியிருப்பாங்கன்னு தெரியல. கட்டுறதுக்கே வந்து ரொம்ப வருடங்கள் எடுத்திருக்கும் அந்த கோவிலை கட்டுறது. எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து 18th century, 10th century, 12th century இந்த மாதிரி தான் இந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, தூண்ல வந்து அது வந்து ஒரே தூண் இல்லை, அந்த தூண் மட்டும் இருக்கு. அது மேல ஒரு கல் அதுக்கு செஞ்சு அது மேல வச்சிருக்காங்க. இன்னொரு வந்து ஒரு கல்லை அடுக்கி அடுக்கி இது கட்டினது. இங்க பாருங்க, கிட்ட போய் காட்டுற பாருங்க. இந்த ஒவ்வொரு தூணையும் பாருங்க, எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கேப் இருக்கு. இடையில வந்து பாத்தீங்கன்னா விரிசல் விழுந்திருக்கு. எதுவுமே பாத்தீங்கன்னா ஒரே தூண் கிடையாது. வெவ்வேறு கல்லை வச்சு பாத்தீங்கன்னா அந்த இதை வந்து கோபுரத்தை இப்படி வந்து அமைச்சிருக்காங்க. பார்க்கவே டிஃப்ரெண்டா இருக்கு. அங்க பாருங்களேன், லைட்டா வந்து அது வந்து விலகி இருக்கு பாருங்க. இது கரெக்டா இருக்கு. இதோட தூண் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கு. அந்த மேல கல் வச்சு அடிக்கிறதுக்கு ஒன்னு, ரெண்டாவது கல் அடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கல்லுக்கு லைட்டா விலகி இருக்கு, ரெண்டாவது கல்லு நல்லாவே விலகி இருக்கு. அங்கேருந்து பார்த்தா இது மட்டும் தான் தெரிஞ்சுது. இப்போ வந்து பாருங்களேன், இதுக்கு அங்கிட்டு பாத்தீங்கன்னா பின்னாடி நிறைய இருக்கு பாருங்க. நான் வரும்போது இதான் பார்த்தேன். இங்க வர வர வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோவில் வந்து பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லாமே பழைய கோவில், அந்த காலத்துல உள்ள கோவில். எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அங்க வந்து ஒண்ணுதான் தெரிஞ்சுது. அது மாதிரி நானும் நடந்து நடந்து வந்துட்டு இருக்கேன். இங்க பாருங்களேன், இந்த பாருங்க, இதை வந்து நான் பார்க்கல. இங்கேருந்து ஒரு வேளை மறைச்சிருக்கிறதுனால இப்படி பார்க்கலான்னு தெரியல. ஸோ நான் வந்து இப்போ நேரில் பார்க்கறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்குங்க. இது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. அங்கங்க எல்லாம் நிறைய கோவில்கள் தான் இருக்கு. இங்க பாருங்களேன். ஸோ இந்த சைடு தான் நான் முதல்ல வந்து அந்த பின்புறத்து வழியா பார்த்தது. இங்க பாருங்க என்னமா இருக்குன்னு பாருங்க. இது தாங்க திரிகுட்டா டெம்பிள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, இந்த மேல உள்ள கல்லெல்லாம் எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்க, கோபுரத்தை. அதே மாதிரி இந்த சைடு பாருங்க. இந்த கோவிலோட வீடியோ வந்து ரொம்ப லென்த்தா போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சுத்திலும் ஃபுல்லா கோவில்களா இருக்கு. ரொம்ப அதே மாதிரி பழைய கோவில்களா இருக்கு. இங்க பாருங்க, இங்க வந்து ஆனா சிலைகள் இல்லை, சிலை இருக்குன்னு நினைக்கிறேன். சத்தம் अभी मूर्ति है क्या? नहीं है। हाँ, டிசைன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவே இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு. इसका कोई ऐसा खास हिस्ट्री नहीं लिखा है क्या? जैसा ये कब बनाया था, ऐसा कब बनवाया था? हाँ, Krishnadevaraya.
Krishnadevaraya.
अच्छा,
4 dynasty
हाँ हाँ हाँ
Salva,
हाँ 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 हाँ। ये कब बनवाया था? कितने साल पुराना मंदिर है?
700 years old.
700 years old. Okay, பார்த்தீங்கன்னா அது வந்து 700 வருஷம் பழமையான கோவில் அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணதேவராயர் வந்து இந்த கோவிலை வந்து கட்டினதா சொல்றாங்க. இந்த கோவிலை வந்து ஆனால் வந்து வேணும் பிரம்மாண்டமா இருக்கு, எப்படி கட்டினாங்கன்னு தெரியல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நீங்க என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்கும்போது ஒரு கோவில் மட்டும் தான் அப்படின்னு தான் தெரியும். இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வருவீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்றதுன்னா, அந்த நம்ம வந்து ஹிட்டன் டெம்பிளா இருக்கு, அது மறைவா இருக்கு. நம்ம உள்ள வர வர வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கு, இதை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனீங்கன்னா அங்க ஒரு கோவில் இருக்கு. ஸோ இங்க இதை பார்த்துட்டு அங்க ஒரு கோவில் இருக்கு, அதை போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு அங்க போனீங்கன்னா அங்க ஒரு கோவில், அதை தாண்டி அங்கிட்டு ஒரு கோவில் இருக்கு. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மறைஞ்சு மறைஞ்சு நிறைய கோவில்கள் இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் போக நமக்கு தோணும், அங்க போனதுக்கு அப்புறம் தோணும் இதை விட அது நல்லா இருக்கு. எல்லா கோவிலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு தோணும். ஏன்னா அதோட கட்டமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருக்கு. நான் சொல்றேன் எங்களுக்கு பாருங்க எப்படி இருக்கு அதோட கட்டமைப்பு. இந்த இடையில வந்து அந்த கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு அதுல எல்லாத்துலயும் ஒவ்வொன்றையும் எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஈவனா எப்படி போகுதுன்னு பாருங்க மேல.
பிரம்மாண்டமா இருக்கு. அங்க ஒரு கோவில் இருக்கு இதே மாதிரி. அது வந்து பாத்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் முற்றிலும் வேறுபட்டதா இருக்கு. அதை நான் காட்டுறேன். இப்ப அப்படியே அங்கேயும் ஒரு கோவில் தெரியுதா? அங்க பாருங்க, நான் சொன்னல ஹிட்டன் அந்த கோவில்னு சொல்லிட்டு, அங்கேயும் ஒண்ணு இருக்கு பாருங்க. அது வந்து அப்படியே மலை மேல ஏறி அங்க போறது மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி தாங்க நான் சொல்றேன். அதை வந்து பாத்தீங்கன்னா இப்படியே ஒவ்வொரு கோவிலை பாத்தீங்கன்னா அங்க ஒரு கோவில் தெரியுற மாதிரி தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இங்க போகலாம். இதோட இங்க வர வர எல்லா கோவிலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதோட மேப் வந்து போட்டிருக்காங்க. நீங்க வந்து எங்க எந்த பிளேஸ்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கே ஒரு கன்ஃபியூஸா இருக்கும்ல. இப்ப இதை பார்த்துட்டோம், நிறைய பேர் வந்துட்டு என்ன சொல்ல நினைப்பீங்க அப்படின்னா, நீங்க வந்து இதை ஒரு கோவிலை பார்த்துட்டு அவ்வளவுதானா அப்படின்னு நினைச்சிட்டு போயிருவீங்க. அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் அவங்க ஒவ்வொரு கோவிலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மேப் போட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேப் போட்டிருப்பாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன எல்லாத்தையும் எழுதியிருக்காங்க. இவ்வளோ கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடாது டோன்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இருக்காங்க. அது ட்ரோன் ஷாட் விடக்கூடாதான், ட்ரோன் விடக்கூடாது, காஃபி இங்க வந்து எதுவும் சாப்பிடக்கூடாது, குப்பையை கொட்டக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது.
கர்நாடகா மாநிலத்துல உள்ள ஹம்பில விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 2700க்கும் மேற்பட்ட கோவில்கள் கட்டப்பட்டதா சொல்றாங்க. அதுல நிறைய கோவில்கள் யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்டதும் இருக்கு. அதே மாதிரி இதுல நம்ம கவர் பண்ணது வெறும் 2% கூட இருக்காது. அந்த காலத்திலேயே ஹம்பி இந்தியாவிலேயே ரிச்சஸ்ட் பிளேஸா இருந்திருக்காம்.